அன்னைக்கு வாணிபல சீக்கிரமா வந்தேன். அப்போ கொஞ்சம் இன்னும் லேட் ஆகும் நீங்க, அதனால சரி.
8 மணிக்கு வந்தேன்னா எல்லாம்
இன்னொன்று சார், அப்படியே கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்
இன்னொன்று இது உனக்கு. சொல்லுமா.
சார். அப்படியே எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஒரு 10 வருஷமாக போட்டுனுக்கிறேன் கடை.
ஆ, எங்கெங்கெல்லாம் போடுறீங்க கடை?
செவ்வாய்க்கிழமை நிம்மியம்பட்டு, புதன்கிழமை ஜோலார்பேட்டை, வெள்ளிக்கிழமை ஊத்தங்கரை, சனிக்கிழமை வாணியம்பாடி.
ம், ஓகேங்க.
4 சந்தை.
ஓகே.
ஆடு அங்கேருந்து எடுத்துன்னு வந்து மசாலாலாம் வீட்டிலேருந்து எடுத்துன்னு வந்து இங்கே வந்து ரெடி பண்ணி மக்களுக்கு கறி சோறு போடுறோங்க.
நம்மக்கிட்ட என்னென்ன வகையான கறிலாம் கிடைக்கும்?
ஆட்டுக்கறிக்குது, போட்டிக்குது, தலைக்கறிக்குது, இட்லி, சாப்பாடு, களி.
ஓகேங்க.
வர வர வர.
கறி வைமா.
நான் சொன்னேன் உங்களுக்கு சாப்பாடு கறி சாப்பாடா என்ன?
வேணாம்.
குழம்பு வேணுமா?
3 இட்லி வைய, அப்புறமா நான் கொஞ்சம் சாப்பாடு வச்சு.